இன்று கோயம்புத்தூரில் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது. நாற்பத்தைந்து நிமிடங்கள் எடுத்த அவிநாசி சாலை பயணம் இன்று பத்து நிமிடங்களில் முடிகிறது. பத்து புள்ளி பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள மேம்பாலம் ஒன்று ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒரு கோடி செலவில் உப்பிலிப்பாளையம் முதல் சின்னியம்பாளையம் வரை நகரத்தின் முக்கிய பகுதிகள் மற்றும் சாலைகளை இணைத்து அமைக்கப்பட்டுள்ளது. இது ஏழு முக்கிய ரேம்புகளுடன் மழைநீர் சேகரிப்பு மற்றும் பாதுகாப்பு வசதிகளுடன் செயல்படுகிறது. நகரமைய போக்குவரத்தையும் விமான நிலைய அணுகலையும் வேகப்படுத்தும் இந்த மேம்பாலத்திற்கு என்ன பெயர் தெரியுமா? இந்தியாவின் எடிசன் ஜி டி நாயுடு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மின் மோட்டார், இயந்திர வடிவமைப்பு போன்ற கண்டுபிடிப்புகளால் அவர் தமிழ்நாட்டின் தொழில்துறை வரலாற்றில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். அவரது பெயரில் இன்று திறக்கப்படுவது கோயம்புத்தூரின் வளர்ச்சிக்கும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கும் பெருமை சேர்ப்பதாகும். இன்று முதல் அவிநாசி சாலையில் போக்குவரத்து எளிதாகும்.